Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான புதினா இட்லி தாங்க பார்க்க போகிறோம். மீதமுள்ள இட்லி வச்சு சூப்பராக ஒரு புதினா இட்லி செய்யலாம். வாங்க அதை எப்படி செய்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேன் வச்சு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காயட்டும். அதுக்கப்புறமா வந்து கடுகு போட வேண்டியதுதான். கடுகும் போட்டுக்கலாம். கடுகு நல்லா வந்து வெடிக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து சோம்பு போடலாம். கடுகு இப்போ நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் போல் நம்ம சோம்பு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டாவே போதும். வேறு எதுவுமே போட தேவையில்ல. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் அதில் லைட்டாக கீனி போட்டுக்க வேண்டியது தான். அதுவுமே லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பொடியாக கட் பண்ணால் சீக்கிரமாக வந்து வதங்கிடும். ஓரளவுக்கு வதங்கினா போதும். இந்த இட்லி சாப்பிட்றதுக்கு ரொம்ப வதங்கினாலும் நல்லா இருக்காது. இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுக்க வேண்டியது தான். பொடியாக கட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும் வதங்கிறதுக்கு. அதுக்கு தான் இப்போ கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கிக்க வேண்டியது தான். நான் ஒன்று போல் தக்காளி எடுத்து வச்சேன். அதையுமே நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அதையுமே நான் வந்து கூட சேர்த்துக்க வேண்டியதான். இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். கண்ணாடி பதம் சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ நல்லா வந்து தக்காளியும் நம்ம நல்லா வதக்கிக்க வேண்டியது தான். அதுவே பார்க்க உங்களுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப வந்து கொலைய வந்து வதங்கணும் அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்க வேண்டியது தான். வதக்கிட்டு இப்போ மசாலாலாம் வந்து எதுவும் போட போகிறதில்ல. ஒரு கேரட்டும் ஒரு பத்து போல் வந்து பீன்ஸ் எடுத்து நல்லா வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய தண்ணிலாம் ஊற்றி வந்து வேக வைக்க போகிறதில்ல. அதனால பொடியாக கட் பண்ணிட்டா நம்மளுக்கு அந்த இருக்கிற இதுலேயே வந்து வெந்துடும். இப்போ நான் வந்து வ கேரட்டையும் பீன்ஸையும் வந்து கூட சேர்த்துக்கிறேன். அது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுவுமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கலாம். இந்த வதக்கிறதுலேயே வந்து பாதி வந்துடும் நம்மளுக்கு. இப்போ வந்து கொஞ்சம் போல் புதினாவும் கொஞ்சம் போல் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அது எடுத்து நல்லா அலசி க்ளீன் பண்ணி வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதாக. கொஞ்சம் போல் தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றி அரைங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்கன்னா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றினா அதை ஊற்றி அ அரைச்சிட்டு நல்லா நைஸாக அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டேன். இந்த மாதிரி செய்யும் போது அந்த மீதமான இட்லியெல்லாம் இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். மசாலா என்னென்ன போடுறேன்னு பார்க்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கனால காரமாக இருக்கும். அதனால காஷ்மீர் ரெட் சில்லி வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்கும், காரம் கம்மியாக இருக்கும். உப்பு கொஞ்சம் போல் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். தண்ணி இதோட ஊற்றவே தேவையில்லை. இந்த இருக்கிற அந்த புதினால தண்ணி ஊற்றி அரைச்சாலும் அதுவே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நல்லா வந்து மசாலாவை எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்படியே அதை தண்ணி நல்லா வந்து ட்ரை ஆகும். அந்த டைமில் வந்து நம்ம இட்லி வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பொடி பொடியாக வந்து உதிரியாக போகிறத விட கட் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்க்கவே பன்னீர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து கட் பண்ண இட்லி எல்லாமே நம்ம கூட சேர்த்துக்க வேண்டியது தான். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. நல்லா எல்லா இட்லியிலும் வந்து அந்த மசாலா வந்து நல்லா ஊறுச்சுன்னா சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நல்லா அந்த இந்த இந்த ஈரப்பதத்திலே வந்து அந்த இட்லி நல்லா ஊறிடும். ஊறிட்டு கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீதமான இட்லியை வச்சு என்னடா பண்ணுறது யோசிக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடுவாங்க, இல்லை காலைல பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி கூட சாப்பிட்லாம். சூப்பராகவே இருக்கும். இந்த இந்த அளவுக்கு கலர் கொடுக்கும், டேஸ்ட்டும் வேறு சூப்பராகவே இருக்கும். இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் நெய் வெண்ணெய் இருந்தால் போட்டுக்கலாம். நான் ஊற்றுனது வந்து உங்களால் அந்த வீடியோவில் காமிக்க முடியல. சட்னி, தேங்காய் சட்னி இல்லைன்னா தக்காளி சட்னி இந்த மாதிரி தான் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்கும் இந்த புதினா இட்லிக்கு. அதோட உங்கள் பசங்க விடவே மாட்டாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லியும் நம்மளுக்கு வேஸ்ட்டே ஆகாது. என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்க மாதிரி உங்களிருந்து விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஃபேமிலிக்கெல்லாம். டாட்டா, பாய்.